டாக்டர், எனக்கு மேல் பல்லு எல்லாமே வந்து பெயினா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்ற ஒரு கண்டிஷனோட இருக்கீங்க. டாக்டரும் வந்து அதுல என்ன ப்ராப்ளம், பல்லுல எந்த ப்ராப்ளமே இல்லை, நீங்க ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு பெயினே இருக்காது அப்படின்னு சொல்லி வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து சைனஸ் ரிலேட்டட் டூத் பெயின் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வணக்கம், நான் உங்கள் டாக்டர் முத்துக்குமார். இன்னைக்கு சைனஸ்க்கும் டீத் பெயின், அதாவது பல் வலிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சைனஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட மேல் தாடை, அதாவது இதை வந்து மேக்ஸிலா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேல் தாடையோட உள்ள இருக்கிற ஒரு காத்து நிறைந்த பகுதியை தான் வந்து சைனஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த சைனஸ் வந்து நிறைய சைனஸ் இருக்கு. ஸோ இந்த மேல் தாடையில இருக்கிற சைனஸ்க்கு பேர் வந்து மேக்ஸிலரி சைனஸ். ஸோ இந்த மேக்ஸிலரி சைனஸ் வந்து நம்ம வயது ஆக ஆக அந்த சைனஸோட சைஸ் வந்து பெருசாயிட்டே இருக்கும். அதாவது உள்ள இருக்கிற அந்த காத்து நிறைந்த பகுதி வந்து பெருசாயிட்டே இருக்கும். ஸோ ஒரு கட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னா அந்த சைனஸ் வந்து நம்மளோட மேல் பல்லோட வேர்ல போய் டச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சைனசைட்டிஸ் அப்படின்றத தான் நம்ம சைனஸ் அப்படின்னு ஜென்ரலா டேர்ம்ல சொல்லுவோம். ஸோ சைனசைட்டிஸ் அப்படின்னா இந்த சைனஸ்குள்ள ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்கு, நம்மளுக்கு சளி அடிக்கடி பிடிக்குது அப்படின்னா அதை தான் வந்து சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். பல்லோட வேர் பகுதி வந்து இந்த சைனஸ் லைனிங்ல போய் டச் ஆகுறதுனால இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே நரம்புலால வந்து இனோவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இனோவேஷன்னால இந்த சைனஸ்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை இன்ஃப்ளமேஷன் வந்தது அப்படின்னா அது வந்து உங்களோட பல்வலியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, யூஸ்வலி அந்த டூத் பெயின், நீங்க அந்த பல் வலி இருக்கு, நீங்க டாக்டர்கிட்ட போய் பாக்குறீங்க அப்படின்னா கிளினிக்கலாவோ இல்ல ஒரு எக்ஸ்ரே எடுத்தோ எந்த ஒரு ஃபைண்டிங்ஸுமே இருக்காது. ஸோ நார்மலா இருக்கும் பல்லு, பட் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பல் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அதே சமயம் ஒரே ஒரு பல்ல மட்டும் அந்த ப்ராப்ளம் இருக்காது, ஒரு 2-3 பல் சேர்ந்தாப்புல இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி அது சைனஸ் ரிலேட்டட் ப்ராப்ளமா தான் இருக்கும். ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க நம்ம நார்மலா வந்து ஸ்டீம் இன்ஹலேஷன், அதாவது ஆவி பிடிப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்க வீட்டில் ஒரு 2-3 நாள் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுல வந்து உங்க பல் வலி குறையுதா, அந்த சைனஸ் இன்ஃப்ளமேஷன் குறையுதான்றதை பார்க்கலாம். இல்ல ஒரு ENT டாக்டரோட ஒப்பீனியன் நீங்க வாங்கிட்டு உங்க சைனஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்றத உங்க ENT டாக்டர்கிட்ட கேட்கலாம். ஸோ இதெல்லாமே பண்ணதுக்கு அப்புறமும் டூத் பெயின் வந்து கண்டினியூஸா இருக்கு, எனக்கு அப்பயுமே வந்து பல்வலி இருக்கு அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையா பல்லுக்கு என்ன பண்ணலான்றதை இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்னோட website லிங்க், WhatsApp number டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அண்ட் உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்க கமெண்ட்ஸ்லயும் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.